உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். Yathir dot com.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசு வெல்லுங்க.
Taste Daily. Taste the Daily.
மீனராசிக்காரர்களுக்கு காத்து வாக்கில் ரெண்டு. இவர்கள் எப்பொழுதுமே உபய லக்ன ராசிக்காரர்கள் என்பதால் உங்களுக்கு என்ன பூர்வ ஜென்ம கர்மா என்றால் உங்களுக்கு டிஃபால்ட்டாக இரண்டு மனைவிகள் இருப்பாங்க. ஏன்னா கேட்குற பொழப்பே இல்லை, நான் காலைல சும்மா தானே உட்காந்துருக்கேன், நான் அதான் வேலை தான் சொன்னா முடிஞ்சு போச்சா முடிஞ்சு போச்சு. சொல்ல வரதை கிளியராக சொல்லுங்கள். நீங்கள் ஒரு பெரிய படாடோபமாக பேசும்போது தான் நீங்களும் குழம்பி அடுத்தவனை குழப்பி அடுத்தவனுக்கு உங்களுக்கு என்ன வேணும்னே தெரியாத மாதிரி ஆக்கி அடுத்தவன நினச்சிக்குவான் மிகப்பெரிய ஆள் போல இருக்கே இவர் நம்மக்கிட்ட பேசுகிறாரு அப்படின்னு நினச்சி எதுக்கு இந்த பெல் பில்டப்பு? அடுத்து உங்களுக்கு என்னதான் பிராப்தம்? தண்ணீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிராப்தம் உண்டு. ஸோ நீங்கள் இந்த நாலு ஏழு கூடிய புதனுக்கு என்ன செய்யணும்? புதன்கிழமைகளில் எதுவுமே செய்யக்கூடாது. புதன்கிழமைகளில் எதுவுமே பண்ணக்கூடாது. புதன் கிட்ட புதனுக்கு உங்களுக்கும் பேச்சுவார்த்தையே கிடையாது. சந்திரனோட பீரியட் வரும்போது உங்களை ராஜாவாக்கி அழக பார்ப்பார். சந்திர தசை சந்திர புக்தி வரும்போது உண்மையிலேயே சந்திரனுக்குரிய கேரக்டர் இருக்கு. சந்திரன் வந்து ராஜாவாக்கி அழகு பார்ப்பார். இந்த சந்திரன் என்ன செய்வார் அப்படின்னா, உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் ஞாபகம் வந்திருக்குமே, நம்ம இத்தனை நாள் சொல்லி கொடுத்த ட்ரைனிங் கிளாஸ் எல்லாம் ஞாபகம் வந்திருக்கும். ஸோ யாரேனும் ஒருவர் உங்களில் நான் உங்களுடைய பதிவுகள் பார்த்து நிறையா கற்றுக்கிட்டேன் என்று சொன்னால் எனக்கு மிக மிகவும் மகிழ்ச்சி. நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க, நீங்கள் சொல்லித்தர தரவுகள் எனக்கு ரொம்ப பயனுடையதாக இருக்குது அப்படிலாம் சொல்கிறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதில் இந்த காற்று வாக்கில் ரெண்டு கண்டிப்பாக உங்களுக்கு ரீச் ஆயிருக்கும். என்றைக்குமே உலகத்தில் நல்லது ரீச் ஆகிறது ரொம்ப கஷ்டம். நம்ம தெருமுனையில் ஒரு பெட்டி கடை இருக்குது, அங்கே போய் திருக்குறள் புக்கு இருக்கான்னு கேட்டால் கிடைக்காது. நேற்று கூட எனக்கு ஒரு புத்தகம் வாங்கியிருந்தேன். அதை படிக்கிறோம், படிக்கல, அதில் பாதி படிச்சுட்டு அதுக்கு மேலே படி அதுக்கு முன்னே நமக்கு சோசியல் மீடியா நம்ம கையை பிடிச்சி இழுக்குது படிக்க விடாமல். இருந்தாலும் படிக்கணுங்கிற எண்ணமாவது இருக்குது. அந்த தெருமுனையில் இருக்கிற கடையில் போய்ட்டு ஏதாவது புகைப்பதற்கோ குடிப்பதற்கோ ஏதாவது வேணும்னா கிடைக்கும். கெட்ட விஷயங்கள் எளிதில் கிடைச்சிரும், நல்ல விஷயங்கள் கிடைக்கிறது கஷ்டம். இன்றைய நாள் உலகத்தில் அப்படி ஆயிடுச்சு. அப்படி நம்ம நிறைய நல்லது சொல்லித்தரோம். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார், சனியை வில்லனா பார்க்காதீங்கன்னு சொன்னோம். யாரும் அதை கேட்க மாட்டேங்கிறீங்க. சனி பார்த்து இன்னும் பயப்படுறீங்க. ஆனால் அந்த காற்று வாக்கில் ரெண்டு மட்டும் உங்களுக்கு ரீச் ஆயிடுச்சு. சரி, எனிவே மீனராசிக்காரர்களுக்கு காற்று வாக்கில் ரெண்டு. இவர்கள் எப்பொழுதுமே உபய லக்ன ராசிக்காரர்கள் என்பதால் உங்களுக்கு என்ன பூர்வ ஜென்ம கர்மா என்றால் உங்களுக்கு டிஃபால்ட்டாக இரண்டு மனைவிகள் இருப்பாங்க. இது இது நடக்கும். அது வந்து முதல் மனைவி போனதுக்கப்புறம் ரெண்டாவது மனைவி, அல்லது சில பேருக்கெல்லாம் அப்படியே அப்படி அப்படிலாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் நடக்கும். ஸோ இந்த மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அந்த அப்போது எனக்கு அப்படி இல்லையே குருஜி, நான் வந்து ரொம்ப நாளாக இப்படி தான் வாழ்ந்துட்டுருக்கேன் என்றால் உங்களுக்கு அவப்பெயர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
ஸோ அப்போ நீங்கள் வந்து என்ன என்னென்னா you need to be transparent with your wife. எதாக இருந்தாலும் டிரான்ஸ்பரன்சி. நிறைய விஷயங்களில் நம்ம அவங்கள்ட்ட சொல்லிட்டாலே பாதி பிரச்சனை சரியாயிடும். எனக்கு ரொம்ப கடுப்பாக இருந்தது, இந்த மாதிரி ஆச்சு, இந்த மாதிரி ஆச்சு, நேற்று இந்த மாதிரி பார்ட்டிக்கு போயிருந்தேன், தெரியாமல் இப்படி மாதிரி தப்பு பண்ணிட்டேன், நேற்று கொஞ்சம் ஓவர் ஆயிடுச்சு, I am sorry அப்படின்ட்டிங்கன்னா ரெண்டு மிதி மிதிப்பாங்க. காலைல கொஞ்சம் லேட்டாக வந்துருச்சா கூட காப்பி டீலாம் கிடைக்கும், don't worry, டிஃபன்லாம் கிடைக்கும். நீங்கள் ஏதாவது திருட்டுத்தனம் பண்ணும்போது தான் நைட்டுக்குள்ளே ஒரு ஃபிசிக்கல் வெரிஃபிகேஷன் உங்கள் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டில் ஆரம்பித்து உங்களுடைய ஃபோன் நம்பர் வெரிஃபிகேஷனில் ஆரம்பித்து நைட்டு ஒரு ஃபுல் செக்கப்பே நடந்து முடிஞ்சிருக்கும். நிறைய பேர் கவலைப்பட்டு தூங்குறவன்லாம் இருக்கான். நேற்று நைட்டு யாருக்கு ஃபோன் பண்ணோன்னே தெரியலையே, என்ன நடந்ததுன்னே தெரியலையே. அடுத்த நாள் காலைல எந்திரிச்சு பார்த்தா, டேய் உனக்கெல்லாமாடா நான் ஃபோன் பண்ணியிருக்கேன், போனாடா பொண்ணை ஃபோனு, மானம் போச்சுடா உன்னால, என்னடா மானம் போச்சு, ஃபோனை கட் பண்ணுறா, என்னன்னு சொல்கிறா. கடைசி வரைக்கும் ஒரு பரபரப்புலேயே வச்சிருப்பேன். இதெல்லாம் யாருக்கு நடக்கணும்? உங்களுக்கு நடக்கும். டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்துட்டிங்கன்னா பிரச்சனைகள் இல்லை. சின்ன உங்களுக்கு ஜாலியாக சொல்கிறேன், ஒன்று புரிஞ்சுங்க. மீனராசிக்காரர்கள், மிதுனராசிக்காரர்கள், கன்னிராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் பிரச்சனை ஏன் வருகிறது என்றால், நிறைய பேர் வந்து சார் வேணாம் சார் வேணாம் சார் அதெல்லாம் அது சொன்னால் தாங்க மாட்டேன் சார், அதெல்லாம் தாங்க அதெல்லாம் நல்லா தாங்குவாங்க. நீங்கள் தயவுசெய்து இந்த பில்டப்பை குறைங்க, அதெல்லாம் சார் சொன்னால் அதெல்லாம் தாங்க மாட்டா சார், அதெல்லாம் ரொம்ப நல்லா தாங்குவாங்க. நீங்கள் ஆபத்தில் இருந்தபோது உங்களோட நிறைய ஸ்டாமினா உங்கள் மனைவிக்கு உண்டு. நல்லா புரிஞ்சிங்க. ஆண்களுக்கு தான் எப்போ பார்த்தாலும் பெண்கள் தேவை, ஆனால் பெண்களுக்கு ஆண்கள் தேவையே கிடையாது. இது தயவுசெய்து புரிஞ்சுங்க. ஆண்களுக்கு பெண்கள் எப்போ பார்த்தாலும் தேவை. ஏன்னா இவனுக்கு அழுவுறதுக்கு, பேசுகிறதுக்கு, எதையாவது கதை சொல்கிறதுக்கு இவனுக்கு ஆள் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா பெண்களுக்கு ஆண்கள் ஒரு ஆள் கூட கிடையாது. அவங்களுக்கு சும்மா ஒரு சப்போர்ட்டுக்கு இருந்தால் போதும், அவ்வளோதான். ஆனால் இதை புரிஞ்சிக்காமல் நம்ம என்ன நினச்சிக்கிறோன்னா, நம்ம அதை சொன்னால் அவங்க பயந்துருவாங்க, கலங்கிடுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் கலங்க மாட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் தயவு தயவுசெய்து எது நடந்தாலும் சொல்லுங்கள். ஏழுக்குடையவன் பிரச்சனை என்பதால் ஃபாரின் போகிற யோகங்களில் பிரச்சனைகள் வரும். நான் வந்து இது மாதிரி துபாய்க்கு போகலான் இருந்தேன், என்னை டிசைன் இன்ஜினியர்னு கூப்பிட்டாங்க, அங்கே போய் என்ன ஒட்டகம் மேய்க்கிற வேலை தான் பார்க்க விட்றாங்க. அதை அப்படியே சொல்லுங்கள். பிரச்சனையே என்னென்னா நம்மளுடைய ஆடம்பர வார்த்தைகள் தான் பெரிய பிரச்சனை. Actually the monthly revenue is fine, it is comes without any, but the the breakage, the blockage எங்கேருந்து வருது அப்படின்னா, the funds receive ஆகிற வேலை ஆகலை, கடை ஓடலை தானே. அது ஏன்டா இப்படி சொல்கிற? ஏன்னா கேட்குற பொழப்பே இல்லை, நான் காலைல சும்மா தானே உட்காந்துருக்கேன், நான் அதான் வேலை தான் சொல்லேன், முடிஞ்சு போச்சா முடிஞ்சு போச்சு. சொல்ல வரதை கிளியராக சொல்லுங்கள். நீங்கள் ஒரு பெரிய படாடோபமாக பேசும்போது தான் நீங்களும் குழம்பி அடுத்தவனை குழப்பி அடுத்தவனுக்கு உங்களுக்கு என்ன வேணும்னே தெரியாத மாதிரி ஆக்கி அடுத்தவன் என்ன நினச்சிக்குவான், மிகப்பெரிய ஆள் போல இருக்கே இவர் நம்மக்கிட்ட பேசுகிறாரு அப்படின்னு நினச்சி. எதுக்கு இந்த பெல் பில்டப்பு? நீங்கள் எது இல்லையோ இல்லைன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. அப்போ ஏழுக்குடைய புதன் வந்து உங்களுக்கு நீச்சமாகும் பொழுது ஃபாரின் சம்மந்தப்பட்ட எக்ஸ்போர்ட்டில் பிரச்சனை ஆயிடுச்சு, மாட்டிக்கிச்சு, அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு.
எல்லாம் சொல்லுங்க. நான்கு குடையவனும் அவனே தான். அதுதான் பிரச்சனை உங்களுக்கு. இவ்வளோ நேரம் கிளாஸ் எடுக்க காரணமே அதான். கன்னியும் மீனமும் ரெண்டு பேரும் முக்கியமான நாளை பகைச்சிக்கிறீங்க, நாலு குடையவனையும் பகைச்சிக்கிறீங்க, ஏழு குடையவனும் பகைச்சிக்கிறீங்க. நாலுங்கிறது என்னன்னா உயர்கல்வி, உயர் பதவி, பூர்வ ஜென்ம பிராப்தத்தை சொல்கிறேன் சார். நீங்கள் பகைச்சிக்கிட்டீங்கன்னா இப்போ நீங்கள் போய் புதனோட கூப்பிட்டு கூப்பிட்டு டேய் புதன் வெளிவாடா அவங்க கூட சண்டை போடுறேன்னு வம்புழுத்தீங்களான்னு அப்படிலாம் நான் சொல்ல. புதன் கூட சண்டை அப்படின்னா புதன் உங்களுக்கு பிராப்தம் தர்றதை நிறுத்திடுறார். ஓ, நீ இவர் மீனராசிக்காரனா, நீ உனக்கு இந்த அனுகிரகம் கிடையாது அப்படின்னு அவர் நிறுத்திடுறார். என்ன அதனால என்ன உங்களுக்கு ஆகுங்கிறத சொல்லிட்டு இருக்கேன், அவ்வளோதான். இவர் இல்லைன்னா இன்னொருத்தர் தரப்போறார், உலகம் அழிஞ்சு போயிட போகிறது இல்லை. இவர் இல்லைன்னா இன்னொருத்தர் தரப்போறார். இருந்தாலும் இவர் தராததுனால என்னென்ன உங்களுக்கு ஏற்படும்னு சொல்கிறேன். ஸோ அப்போ நாலு கூட இவர் பாதித்ததுனால என்ன ஆகும்னா, இப்போ நீங்கள் போய் கேட்குறீங்க, சார் இந்த மாதிரி சார் எனக்கு இன்க்ரிமெண்ட் இல்லையா சார், உங்களுக்கு கிளாஸ் எடுப்போம் உங்கள் மேனேஜர், நீங்கள் போய் கேட்டு பாருங்கள், சார் எனக்கு இந்த மாதத்துலேருந்து இன்னொரு பத்தாயிரம் எனக்கு இன்க்ரிமெண்ட் வேணும். உங்கள் மேனேஜர் ஒரே வாரத்தை என்ன சொல்லுவார்? தம்பி நல்லா புரிஞ்சுக்கிங்க, ஓடுற குதிரை மேலே தான் பந்தயம் கட்டுவாங்க, ரன் ரன் ரன். அங்கே பார்த்தீங்களா அவர் எவ்வளோ அச்சீவ் பண்ணியிருக்காரு, நீங்கள் ஏன் அச்சீவ் பண்ணல? அச்சீவ் பண்ணால் தானே உங்களுக்கு நான் தர முடியும், கன்சிடர் பண்ண முடியும், நீங்கள் போய் அச்சீவ் பண்ணுங்க போங்க அப்படிங்கிறாரு. சரி அச்சீவ் பண்ணிட்டு வந்துட்டீங்க, சார் நான் அச்சீவ் பண்ணிட்டேன், எனக்கு ப்ரொமோஷன் கொடுங்க, நான் நான் எப்போ சீனியர் மேனேஜர் ஆகிறது, ஏதோ ஒன்று கேளுங்க. அவர் ஒரே வார்த்தை என்ன தெரியுமா சொல்லுவார்? அப்படி எடுத்தோன்னு கொடுத்துட முடியாது, முறைன்னு ஒன்று இருக்குது. நம்ம கம்பெனி முருகானந்தம் சேர்ந்து பத்து வருஷம் ஆச்சு. முருகானந்தத்தை முடிச்சுட்டு சித்ரா அம்மா சேர்ந்து அஞ்சு வருஷம் ஆச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு தான் உங்கள்கிட்ட வரணும். அப்புறம் ஏன்டா அன்றைக்கி ரன் ரன் ரன்லாம் சொன்னேன்? அது இவங்க இன்க்ரிமெண்ட்டுன்னு வரும்போது ரன் ரன் ரன்பாங்க, ஆனால் ப்ரொமோஷன்னு வரும்போது you need to wait for some time, this is our Indian philosophy எல்லாம் சொல்லுவாங்க. அப்போ சம்பளமாக அதே மாதிரி கொடுக்க வேண்டியதானே? ஸோ இவங்க இரண்டு மாறுபட்ட கருத்துக்களை வச்சுருக்காங்க. ஒன்று, வேலை வாங்கும் போது இந்த கான்செப்டை கையில் எடுத்துக்கிறது, ப்ரொமோ ஆக மொத்தம் நான் இப்படியே தான் உட்காந்துருக்கணும்ல, அவ்வளோதான். அதை தான் அவங்க டீசெண்டாக பண்ணுறாங்க. ஸோ அப்போ அந்த நாலு குடையவனும் பிரச்சனை ஆவதால், நாலுங்கிறதுல கற்புன்னு ஒரு பாயிண்ட்டும் இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் யார் கூட அதை பேசுகிறீங்க, போக்குவரத்து ஏதாவது ஏதாவது சும்மா விளையாட்டுக்கு பண்ணுறீங்கன்னா கூட நீங்கள் விளையாட்டுக்கு தான் பேசுகிறீங்கிறத எல்லாருக்கும் புரிய வைங்க. என் பள்ளி காலத்து தோழி, நானும் இப்படி தான் ஜாலியாக பேசுவோம், நான் அவளும் அப்படி தான் ஜாலியாக பேசுவாங்கிறத புரிய வைங்க. திடீர்னு ஒரு சம்பவம் நடக்கும்போது தான் சந்தேகங்கள் வருது. அடிக்கடி ஒரு ஃபோன் பண்ணுமே அந்த பிள்ளை தானே அது அப்படின்னு கேட்குற மாதிரி ஆக்கிட்டீங்கன்னா உங்களுக்குள்ள பிரச்சனையே வராதே. ஸோ நாலு ஏழு கூடியவன் பிரச்சனை. அடுத்து உங்களுக்கு என்னதான் பிராப்தம், தண்ணீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிராப்தம் உண்டு. ஸோ நீங்கள் இந்த நாலு ஏழு கூடிய புதனுக்கு என்ன செய்யணும்? புதன்கிழமைகளில் எதுவுமே செய்யக்கூடாது, புதன்கிழமைகளில் எதுவுமே பண்ணக்கூடாது. புதன் கிட்ட புதனுக்கு உங்களுக்கும் பேச்சுவார்த்தையே கிடையாது, அவர் பக்கத்திலே போகாதீங்க, அவர் உங்களுக்கு ஆகாது. ஸோ அப்போ நம்பர் அஞ்சு ஆகாது, வேண்டாம், அது உங்களுக்கு செட் ஆகாது. அப்போது உங்களுக்கு என்னதான் உங்களுக்கு வந்து புதன் புதனுடைய விஷயம் மகாவிஷ்ணு மகாவிஷ்ணுவா நிறைய வழிபடுங்க, புதனுடைய ஆபத்துலேருந்து அவர் உங்களை காப்பாற்றுவார். அடுத்ததாக உங்களுக்கு எது ஆகும்? அஞ்சு கூடிய சந்திரன். சந்திரன் என்பதால் சந்திரனோட பீரியட் வரும்போது உங்களை ராஜாவாக்கி அழக பார்ப்பார். சந்திர தசை சந்திர புக்தி வரும்போது உண்மையிலேயே சந்திரனுக்குரிய கேரக்டர் இருக்கு. சந்திரன் வந்து ராஜாவாக்கி அழகு பார்ப்பார். இந்த சந்திரன் என்ன செய்வார் அப்படின்னா, உங்களுக்கு வந்து நம்பர் ரெண்டு உங்களுக்கு ரொம்ப லக்கியான டிஜிட்டாக இருக்கும். நம்பர் ஏழு ரொம்ப லக்கியான டிஜிட். நம்ம ஒயிட் கலர் உங்களுக்கு ரொம்ப லக்கியாக இருக்கும். ரெஸ்டாரண்ட்டு, லாட்ஜிங் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ்லாம் உங்களுக்கு நல்லா வரும். இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். உங்களோட மனைவி வந்து மீனராசிக்காரங்களாக இருக்காங்க, அவங்களுக்கு நான் என்ன செய்கிறது? மனைவி மீனராசியாக இருந்தால் என்ன செய்யலாம் என்றால் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி விட்டு கொடுத்து போகணும். இப்பயும் திரும்பவும் சொல்கிறேன், சுக்கிரன் வேறு செவ்வாய் வேறு. உங்களுடைய பெண்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் என்பது களத்திரக்காரகனாக கொல்லப்பட மாட்டார்கள். மீனராசிக்கார பெண்களுக்கும் இரண்டு வாழ்க்கை என்பது ரெண்டு, அதாவது வந்து முதல் கணவர் வந்து பிரேக்கப் ஆகி ரெண்டாவது திரும் கல் கணவர் ஆக வேண்டிய கட்டாயம் இருப்பதால் நீங்கள் விட்டு கொடுத்து தான் போகணும். மீன மீனராசிக்கார பெண்கள் உங்களோட மனைவி மீனராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா நீங்கள் பேசும்போது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கோங்க. அந்த மன மு மன வாழ்க்கையை மேனேஜ் பண்ணி பார்த்துக்கோங்க. மீனராசிக்காரங்களை நீங்கள் கூட வச்சிருக்கிறது அப்படிங்கிறது மனமுறிவுக்கான வாழ்க்கை என்பதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். அதுக்கேற்ற மாதிரி ஹஸ்பண்டாக இருந்தால் ஒய்ஃபு, ஒய்ஃபாக இருந்தால் ஹஸ்பண்டை நீங்கள் அனுசரித்து போகணும், வேறு வழியே கிடையாது. இதில் ரொம்ப பாதிக்கப்படுறது மீனராசிக்கார ஆண்கள் தான் பெண்களை விட. காரணம் என்னென்னா, சுக்கிரனே களத்திரக்காரகனாகவும் இருக்கிறான். சுக்கிரனே வந்து உங்களுக்கு எளிதில் பாதகாதிபதி, அந்த மாதிரி உங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து ப்ராப்ளமாக இருக்கிறதுனால ரொம்ப சீக்கிரம் இந்த மாதிரி நடந்துடும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். உடனடியாக இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் என்னை நேரடியாக நீங்கள் வீடியோ காலில் சந்திக்கலாம். தவிர ஐபிசி பக்தி டாட் காம் வெப்சைட்குள்ளே போனீங்கன்னா என்னுடைய தரவுகள் வரும். அதில் நீங்கள் புக் பண்ணி என்னை சந்திக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். Yathir dot com.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. பரிசை வெல்லுங்க.
Taste Daily. Taste the Daily.